சமீபத்துல வந்து நடிகர் விஜயோட அரசியல்
நம்பி வரட்டும், நல்லா வரட்டும்.
இப்ப வந்து இப்ப
கரெக்டான வயசுல வர்றாரு, வரணும், வரட்டும். அது நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். வீட்டுல இருக்கும்போதே வர்றாருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். இன்னொன்னு சொல்றேன், ஒரு உடனே நான் என் கடமையை முடிச்சுட்டு வருகின்றார். ஒரு முழு நேரம் இதுல வருவாரு. அண்ணனா என்னோட ஆசை, அது அதையும் நடிக்கணும். ஏன்னா அது தேவைப்படும். சில விஷயங்கள் திரையில சொல்லும் போது இன்னும் ரீச் ஆகும். பழைய பாட்டெல்லாம் இப்பவும் பட்டுக்கோட்டையார் பாடினது, கண்ணதாசன் ஐயா பாடினது, அவங்க எல்லாம் பாடினது நம்ம ஏன் இன்னும் பாடுறோம்? அவ்வளோ நான் எப்பவுமே ஒண்ணு சொல்றது உண்டு, சுதந்திர போராட்டத்துக்கு அப்புறம் ஏன் தலைவர்களுடைய தரம் குறையுதுன்னு மக்கள் கேட்கும் போது நான் அதை ஒத்துக்க மாட்டேன். அது என்னன்னா தரம் குறையுது, புத்திசாலிகள் இருக்காங்க, விஞ்ஞான வளர்ச்சி இருக்கு, எல்லாம் இருக்கு. தேச பற்று அப்போ ரொம்ப இருந்தது, எல்லாருமே ஒற்றுமையா இருந்து நம்ம எல்லாம் பிறந்திருந்தா அப்போ நம்மளும் போராடிடுவோம் சுதந்திரத்துக்கு. இப்ப இன்னொரு மாதிரி சுதந்திரத்துக்கு போறார்.
திமுக இல்ல பாஜக?
உங்களுக்கு ஜூன் தெரிஞ்சிருமே,
சார் சார் தேர்தல் சீசனுக்காக
சார் பாஜகவின் மூத்த தலைவர்கள் எல்லாம் பிரதமராகட்டும், பாஜக
வரட்டும், எல்லாம் இந்தியர்கள் தானே, வரட்டும்.
தமிழோட பிரச்சனைகள் வரவே இல்லை.
அத்தனை இந்தியர்களுக்கும் உரிமை இருக்கு. வெள்ளையனே வெளியேறிய சொல்லியாச்சு. இந்த இந்தியர்களை மனம் மாறுங்கன்னு தான் சொல்ல முடியும், குணம் மாறுங்கன்னு தான் சொல்ல முடியும், வராதுன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் உரிமை இருக்கு. நம்ம எல்லாம் இந்தியர்கள். உன் போக்கு சரியில்லைன்னு மக்கள் மாத்திடுவாங்க. இது நல்லா இது வந்து ஆட்சி அது நல்லா இருந்துச்சுன்னா மக்களையும் மாத்த போறாங்க. நிர்வாகம் நல்லா இருந்தா, மக்கள் நல்லா இருந்தா மக்களையே மாத்த போறாங்க. ஒரு எக்ஸாஸ்ட் பீரியட்னு இருக்கு. அந்த பீரியட் எக்ஸாஸ்ட் ஆச்சுன்னா அந்த ஏன் அமெரிக்கா நாலு வருஷம் அப்புறம் இன்னொரு நாலு வருஷம் அதோட நிறுத்துறாங்க. See, the tiredness will set in. And the incumbency will set in. அது வந்து ஃபட்டிக், அந்த ஃபட்டிக் இருக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். இப்போ பைடன் இந்த வயசுல இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். என்னதான் நல்ல லீடரா இருந்தாலும் வயசு கூடாது, அவ்வளவுதான் முடியும். So you need youngsters to come. ஒரே கட்சி மத்தியிலே எங்கே இருந்தா அது ஸ்டேலாகி தான் போகும்.